ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நேற்று கடலை புண்ணாக்கு கரைசல் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா செல்ஃபோன் கொஞ்சம் ஹேங் ஆயிடுச்சு, அதனால தான் நேற்று லேட்டு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுடலாம். பாருங்கள் வியூவர்ஸ், நம்ம செடியோட அப்டேட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் கேட்டிங்கன்னா, நேற்று நம்ம உரம் கொடுத்துருக்கோம். டெய்லி டெய்லி உரம் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி சும்மா தண்ணி தான் வந்து அப்போதே இது பண்ணி விட்டாச்சு, ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. இப்போ ம வெயில் ஊடாலே நல்லா தூறல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரே வெயில் கொளுத்துது, நம்மளாலே தாங்க முடியல. பாவம் செடியெல்லாம் என்ன பண்ணும்? அதனால் இப்போ ரெண்டு தடவை தண்ணி கொடுக்குறது. எல்லாம் சோளத்தோட இதெல்லாம் பாருங்கள், வளர்ச்சியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ உயரமாக வளர்ந்துட்டு வராங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு மிளகா செடி வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் வெயில் படுது. வெயில் பட்டோன்னே செடி இலையெல்லாம் நல்லா வர்றாங்க. கத்திரிக்காயுமே ட்ரிம் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சம் நல்லா இலையாக விட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் பாருங்கள், வெண்டைக்காய் பூவை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் செடி தரமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போனா ஒரு தொட்டியில் ஒரு செடி வச்சா தான் சிறப்பாக வருது. நான் வந்து தெரியாமல் ஒரு செ ஒரு தொட்டியில் ரெண்டு வச்சுருவேன். இப்போ வந்து ஒரு க்ரோ பேக் ஒரு க்ரோ பேக்கில் ஒரு செடி மட்டும் வச்சோம்னா செடி நல்லா செழிப்பாக வருது. இந்த சீனி கிழங்க கட் பண்ணி விடணும். ஒரு சாயங்காலமாக கட் பண்ணுவோன்னு பார்க்கேன். அது வாட்டில் கொடி பிடிச்சி இங்கேயும் அங்கேயுமா போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்னே தெரில, அப்படியே போகிறாங்க. அதையும் கட் பண்ணி விடணும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க, அன்றைக்கி செடியோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். மிளகாய் எவ்வளோ பெருசாகிட்டு வருதுன்னு பாருங்கள், கொடை மிளகா. இங்கிட்டு வந்து இப்படி கொண்டு சின்ன மிளகா தெரியுதான் பாருங்க, குட்டி குட்டியாக கிடக்குறாங்க. இந்த கரைசல் ஊற்றினால விவர்ஸ் அதோட பலனை பாருங்க. இந்த சங்குப்பூலையும் தளிர் அடித்து அடுத்தடுத்து பூக்களாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவுமே நிறைய தளிர் அடித்து இந்த பாருங்க, அடுத்து இந்த ஒரு குட்டி ஒரு தளிர் வருது பாருங்க. இல்லை இந்த ரெண்டு பக்கம் மொட்டு வர்றாங்க. ஏன்னா இந்த கரைசலுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது. நாட்டு ரோஸ்லையும் பாருங்க விவர்ஸ், அடுத்தாப்புலேயே மொட்டு வச்சிருச்சு பாருங்க. அதனால் இந்த கரைசலை நீங்கள் தயார் பண்ணி கொடுங்க, செடி எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த மிளகால பாருங்க விவர்ஸ், எவ்வளோ பூ வச்சுருக்கோம் பாருங்க. அவ்வளவும் நான் காயாயிரும், எதுவுமே உதிரலை. பூவு அப்படியே மலர்ந்து அப்படியே இதாக நிற்கிறாங்க. உள்ளபடி காய் குட்டி குட்டியாக இருக்குது. காய் வரைய உங்களுக்கு காமிக்கேன். அப்புறம் விவர்ஸ் இந்த பக்கமும் ஒரு செடி வச்சுருக்கேன். இங்கிட்டு காராமணி செடியை வச்சுருக்கேன், பாவக்காய் வச்சுருக்கேன், அது போக பொல்லங்காய் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க காராமணியை.
இங்கேயும் பாருங்கள், எப்படி குட்டி குட்டியாக வந்துருச்சு பாருங்கள். நான் இன்னைக்கு தான் பார்க்க, என்னடா குட்டி குட்டியாக பூவெல்லாம் உதிர்ந்து கிடக்கேன்னு பார்த்தா காராமணி வந்து தான் அந்த பூ வந்து உதிர்ந்துருக்காங்க. நான் இப்போ தான் அதே பார்க்குறேன். எனக்கே பார்த்தோன்னே ஒரே ஹாப்பி. தண்ணி ஊற்றும் போது தான் பார்க்கேன். இந்த பாருங்க எவ்வளோ ஒளி ஒளியாக இருக்குன்னு பாருங்க. இந்த உரம் ஊற்றினோடனே எல்லா பூவுமே என்ன செஞ்சிருச்சு, நமக்கு காயாயிருச்சு. இது எப்போ பெருசாச்சுன்னு எனக்கு தெரில, இன்னைக்கு தான் பார்த்தேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இதுலேயும் ஒரு புடலங்காய் பிஞ்சு விட்ருக்கு பாருங்க. எல்லா செடியுமே இந்த உரம் ஊற்றுறதுனால சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. பாவக்காய் அதுக்குள்ளே கூடி கிடக்கு வியூவர்ஸ். நாளை பறிக்கிற அன்னைக்கு உங்களுக்கு காமிக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.